ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, இது வந்து ஒரு cold blooded rape and murder, அதில் டவுட்டே கிடையாது. அப்படின்னா நாங்கள் ரொம்ப பயத்தில் இருக்கோம், எங்களை ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க எதுவுமே வெளியே போய் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏதாவது பேட்டி எவ்வளோ சேனல்ஸ் வந்து கேட்குறாங்க எங்களை. இந்த ஏன்னா நிறைய பேர் இந்த இன்சிடெண்ட்டை விட்டுருங்க, ஜென்ரலாக இந்த மெடிக்கல் காலேஜில் என்னென்ன ஃப்ளாஸ் இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு பேசினாலும் மிரட்டப்படுறோம். சூசைடுன்னு சொல்லிட்டு போலீஸ் சைட்லேருந்து சொன்ன உடனே வந்து அவங்க முதல் பிரச்சனை ஆரம்பிச்சது அங்கே தான். ஏன்னா கண்கள்லேருந்து ரத்தங்கள் வந்து வருது, உடம்பு ஃபுல்லாக காயங்கள் தெரியுது, கால்கள் வந்து அகற்றப்பட்ட ஒரு நிலையில வந்து இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஆங்கிள் வந்து யோசிக்கும் போது கண்டிப்பாக இது வந்து ஒரு சூசைடாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. A thick white viscous fluid about one fifty milligrams is found in the female genital tract னு எழுதியிருக்க. அப்ப அதுக்கு உங்களோட பதில் என்ன அப்படின்ட்டு போலீஸ் வந்து ஆச்சரியப்படுறாங்க. இவங்களுக்கு எப்படி எல்லாம் எழுதியிருக்கிற இன்ஃபர்மேஷன் கூட இவனுக்கு எப்படி தெரியும்? ஓகேங்களா?
ஆனா அந்த ரிப்போர்ட் மறைக்கப்படுது.
Hymen fully torn, multiple lacerations in the female genital tract, அதாவது உள்ள இருக்கிற ஹைமன் என்ற ப்ரொடெக்டிவ் லேயர் முற்றிலும் கிழிக்கப்பட்டிருக்கு மற்றும் அந்த திக் ஒயிட் விஸ்கஸ் இந்த பாயிண்ட் அதில் எழுதியிருக்கு. இதை வச்சு இது ரேப்டுன்னு சொல்றாங்க. எலும்பெல்லாம் உடைக்கப்பட்டுருச்சுன்னு சொல்றீங்க, இதெல்லாம் முற்றிலும் பொய் அப்படின்றாங்க. ஒன் எயிட்டி டிகிரி கால் இப்படி இருக்கு அப்படின்னும் போது நாங்கள் இது உடஞ்சதா தான் நாங்கள் யோசிப்போம். எலும்பு உடையல, பட் ஆனால் வந்து அந்த ஜாயின்ட்ஸ்லாம் டிஸ்லோகேட் ஆயிருக்கு அப்படின்ட்டு. ஏன் சார் ஒரு எவிடன்ஸ் நடந்த இடத்த நீங்க சீல் பண்ணுவீங்க, சீல் பண்ணிட்டு அந்த அந்த கேஸ் முடிகிற வரைக்கும் அப்படியே வைப்பீங்களா, இல்லைன்னா உடனே அந்த இடத்த ரெனோவேட் பண்ணி நாங்கள் வேற விஷயமா மாத்துறேன்னுவீங்களா? சந்தேகம் வலுக்குமா வலுக்காதா? ஸோ இவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அடுக்கடுக்கான பொய்கள் நீங்க சொல்லிக்கிட்டே போறதுனால வந்து பிரச்சனைகள் அதிகமாயிட்டே போகுது. பல கொஸ்டின்ஸ் வந்து அன்ஆன்சர்டா இருக்கு. ஓகே, சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்க சார் விட்டாங்க? காமன் என்ட்ரி எக்ஸிட்ல இருக்கிற ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ், அப்ப மீதி சிசிடிவி ஃபுட்டேஜ், இந்த ஃப்ளோர் சிசிடிவி ஃபுட்டேஜ் எதுவுமே இல்லையே, புரியுதுங்களா? சரி, அவர் ஒருத்தர் உள்ள இருந்துட்டு வெளியே போறாருன்றது உறுதியாயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றீங்கன்னா, மீதி பேர் உள்ள இருக்கிறவங்களே யார் யார் அந்த ரூமுக்கு போனாங்கன்ற ஒரு எவிடன்ஸ் உங்ககிட்ட இருக்கா? செமன் அனாலிசிஸை ஸ்கிராப் பண்ணி அனுப்புவாங்க. ஒரு டிஎன்ஏ இருக்கா, மல்டிபிள் டிஎன்ஏ இருக்கான்னு தெரிஞ்சிடும். யார் யாரெல்லாம் சஸ்பெக்டோ அவங்களோட செமனை தூக்கி வைங்க, எந்த டிஎன்ஏயோட மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க, மேட்ச் ஆயிடுச்சா ஜெயிலுக்கு போங்க.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் நுரையீரல் நிபுணர் doctor sabarinath ravichandran அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள கொல்கத்தா மருத்துவ மாணவி படுகொலை சம்பவம் தொடர்பான பல்வேறு விஷயங்களை பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ நாட்டையே அதிர வச்சிருக்கிற ஒரு சம்பவமாக கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவமனையில் பயிற்சி மாணவியாக இருந்த ஒரு டாக்டர் வந்து கற் கற்பழிச்சு கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற அந்த விஷயத்துல ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்போ இதுல நிறைய தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு.
ஆமாம்,
இதுல முதலாவதாக இதுல ஒரு ஆஸ் அ டாக்டராக நீங்க சந்தேகிக்கிற விஷயங்கள் என்னென்னங்க சார்?
ஆஸ் அ டாக்டராக வந்து ஒரு சில விஷயங்கள் என்னால் ஈஸியாக யூகிக்க முடியுது.
ஓகே,
ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு வெறும் கற்பழிப்பு, அதுக்கப்புறம் அவங்க இறந்துட்டாங்க அப்படின்றது கிடையாது. ஓகேங்களா? இது வந்து ஒரு cold blooded rape and murder, அதில் டவுட்டே கிடையாது. கண்டிப்பாக வந்து பாலியல் ரீதியில வந்து கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து துன்புறுத்தி கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது வந்து ஜென்ரலாக அவங்களோட எக்ஸ்டர்னல் அப்பியரன்சஸ் வந்து பார்த்தாலே நம்மளால கண்டுபிடிக்க முடியுது. ஏன்னா அதுல வந்து இருக்கிற மருத்துவர்கள் வந்து இப்ப பேசி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அங்க வந்து ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியில அந்த பெண் சடலத்தை முதல்ல பார்த்த மருத்துவர் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கூட இருக்கிற அந்த நண்பர்கள், அங்க வேலை செய்யற பயிற்சி மருத்துவர்கள் எல்லாம் பேசி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அவங்க எல்லாரும் ஃபேஸை மாஸ்க் பண்ணிட்டு பேசுறாங்க. அப்போ அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை பார்க்கும் போதே வந்து அவங்க என்ன சொல்றாங்க, முதல்ல சூசைடுன்னு சொல்லிட்டு போலீஸ் சைட்ல இருந்து சொன்ன உடனே வந்து அவங்க முதல் பிரச்சனை ஆரம்பிச்சது அங்கதான். அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பார்க்கும் போதே தெரியுது அது சூசைடு இல்லைன்ட்டு. ஏன்னா கண்கள்ல இருந்து ரத்தங்கள் வந்து வருது, உடம்பு ஃபுல்லா காயங்கள் தெரியுது, கால்கள் வந்து அகற்றப்பட்ட ஒரு நிலையில வந்து இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஆங்கிள் வந்து யோசிக்கும் போது கண்டிப்பா இது வந்து ஒரு சூசைடா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பா இது ஒரு மர்டர் தான். கால்கள்ல அப்படி அகற்றப்பட்டு இருக்கும் போது ரேப் இருக்கிறதுக்கும் சான்ஸ் வந்து இருக்குன்றது தான் வந்துட்டு ஸ்டூடெண்ட் சைட்ல இருந்து வச்சது. நானும் வந்து அதே மாதிரி தான் வந்து பாக்குறேன், அதுல டவுட்டே கிடையாது. இப்ப அடுத்தடுத்து வந்து போலீஸ் ஒரு ஒரு விஷயமா ஒத்துக்க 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 வந்து பாத்தீங்கன்னா விஷயங்கள் வெளியே வருது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வந்து இல்லை இது வந்து பாத்தீங்கன்னா சூசைடு இல்லை மர்டர்ன்னு சொல்றாங்க. ஆனா ஸ்டார்டிங் ஒரு மூணு மணி நேரம் இது ஒரு சூசைடு, அவங்க பேரண்ட்ஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா சூசைடுன்னு சொல்லப்பட்டு அதுக்கப்புறம் இங்க இருந்துல கண்டனங்கள் வரும்போது தான் இல்ல இல்ல அது வந்து மர்டர்ன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரேப் அண்ட் மர்டர்ன்னு அதுக்கப்புறம் தான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒருத்தர் தான் வந்து இதை வந்து செஞ்சாங்க அப்படின்றாங்க. அதுல வந்து அந்த மாணவர்கள் வைக்கும் அனைத்து கேள்விகளும் நூற்றுக்கு நூறு வந்து லாஜிக்கான கேள்விகள். ஆஸ் அ டாக்டரா நானும் அதுல முற்றிலும் உடன்படுறேன். ஏன் அப்படின்னு பண்ற பாத்தீங்கன்னா, இப்ப சார் நீங்க வந்து அழகா ஸ்மார்ட்டா ஸ்லிம்மா இருக்கீங்க, ஓகேங்களா? நீங்க வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது கிலோ இருப்பீங்க. நான் ஒரு ஹெவி மேன், ஓகேங்களா? நான் ஒரு எழுபத்தஞ்சு எண்பது கிலோ நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்க. இப்ப நம்ம ரெண்டு பேருக்கும் வந்து சண்டை. நான் வந்து ஒரு ஆண் வெறியன், ஓகேங்களா? உங்களை வந்து ஏதாவது ஆக்கிரமிக்க பாக்குறேன். அப்படி பார்க்கும்போது நீங்க திருப்பிய வந்துட்டு நான் உங்களை என்னதான் ஒரு பத்து அடி அடிச்சாலும் நீங்க திருப்பி என்ன ரெண்டு அடி கூட அடிக்க மாட்டீங்க.
கண்டிப்பா.
கண்டிப்பா அடிப்பீங்க.
ம்
அப்ப ரெண்டு அடி அடிச்சீங்கன்னா எனக்கு உண்டான காயங்கள் ஏற்படுமா ஏற்படாதா? ஆனா இவங்க ராயின்னு ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போற ஒரு உடம்புல ஒரு சின்ன கீறல் கூட கிடையாது, ஓகேங்களா? நல்ல ஹெல்த்தியா ஒர்க் நான் வாக் பண்ணிட்டு போறாரு, அவர் உடம்புல எந்த விதமான அசால்ட்டும் இல்லை. இப்பயே அந்த அந்த ஒரு பொண்ணை தனியால, அந்த பொண்ணுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோ இருக்கும், இவருக்கு ஒரு அறுபது கிலோ இருக்கும்.
ம்
இவர் தனியாலா இவரே போயிட்டு கண்ணையும் வந்து பிரச்சனை பண்ணிடுறாரு, உடம்பு ஃபுல்லா வந்து அடி அடின்னு அடிக்கிறாரு, உடம்பு ஃபுல்லா கீறல் இருக்கு. இதை தாண்டி வந்து அந்த பிரைவேட் பகுதி செதுக்கப்பட்டிருக்கு செதுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னும் போது இவ்வளவு விஷயத்தையும் ஒரு ஆள்னால லாஜிக்கா பண்ண வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு ஆள் இதெல்லாம் பண்றாரு அப்படின்னா அந்த ஆளுக்கும் ஏகப்பட்ட அடிகள் விழுந்திருக்கும். அவரும் தலையில அடிக்கப்பட்டிருப்பாரு, அவரும் தள்ளப்பட்டிருப்பாரு, அவரும் கீறப்பட்டிருப்பாரு, புரண்டப்பட்டிருப்பாரு, அடி விழுந்திருக்கும், கடி விழுந்திருக்கும், கண்டிப்பா இதெல்லாம் நடந்திருக்கும். ஆனா அவர் உடம்புல எதுவுமே இல்லைன்னும் போது He's a scapegoat அப்படின்றது தான் வந்துட்டு ஸ்ட்ராங்கான வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வைக்கிற பார்வையில நான் முற்றிலும் உடன்படுறேன். இது ஒருத்தர் பண்ணியிருக்க வேண்டிய வாய்ப்பே கிடையாது. இது வந்து ஒரு கேங் ரேப் அண்ட் மர்டரா இருக்கிறதுக்கு தான் சான்ஸ் ரொம்ப அதிகம். கூடி சீக்கிரத்துல இந்த உண்மை வெளியே வரும்.
ஆனா அதுல அந்த சம்பவத்துல அவரோட பங்கு ஆனா இருந்திருக்கு. ஆனா மெயின் குற்றவாளி அவர் கிடையாது.
கண்டிப்பா இருந்திருக்கலாம் சார். கிடையாது சார். தூது விட்டு இவரை மேபி அனுப்பிச்சிருக்கலாம் லாஸ்ட்ல, ஓகேங்களா. ஆனா மெயினா பண்ணவங்க அவங்க இருக்கிறது அவங்க வந்து பாத்தீங்கன்னா வெளியே இன்னும் எக்ஸ்போஸ் ஆகாம இருக்கலாம், ஓகேங்களா. இவருக்கு யார் அமிச்சாங்க கூட தெரியாம லாஸ்டா ஒரு ஸ்கேப் கோட் மாதிரி உள்ள வந்திருக்கலாம். இப்ப இந்த இந்த படம்லாம் பார்த்திருப்பீங்களா, டாக்டர்ன்ற ஒரு படம்லாம் வந்தது இல்லை சார். அந்த படத்தெல்லாம் பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த கிட்னாப் பண்றதுக்கு ஒரு தோனி மாதிரி ஒருத்தர் வேஷம் போட்டுட்டு அமுச்சு விடுவாங்க. ஆனா அவருக்கு யார் அமிச்சாங்கன்னே தெரியாது. ஆனா இவர் வந்து போலீஸ் பிடிச்சிருவாங்க. அந்த மாதிரி இவர் ஒரு ஸ்கேப் கோட்டா இருக்கலாம், இல்ல இவர் அந்த கூட்டாளியில ஒருத்தரா இருக்கலாம். அப்படி இருந்ததுன்னா ஈஸியா மத்தவங்க யாருன்னு சொல்லணும். ஆனா அவர் அமிச்சதே யாருன்னு தெரியல, லாஸ்ட்ல நானும் வந்து வர சொன்னாங்க, இதை ஒத்துக்க சொன்னாங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அவர் யாருன்னே தெரியலன்னு எப்படி வச்சு கண்டுபிடிப்பாங்க? ஸோ டெஃபினட்டா ஒண்ணு மட்டும் உறுதி, இது வந்து ஒருத்தர் செய்ய விஷயம் கிடையாது. கண்டிப்பா it is a gang முயற்சி, ஓகேங்களா. கேங் ரேப், கேங் மர்டர்ன்றதுல உறுதியா இருக்கு.
ஆனா குற்றம் நடந்த இடத்துல இப்போ யாருடைய அந்த அந்த இடத்துல யார் போயிருக்காங்க வந்திருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துல இவர் ஒருத்தர் போனதுக்கும் வந்ததுக்குமான விஷயங்கள் தானே பார்க்கப்படுது. ஆஹ் மத்தபடி சந்தேகிக்கிற வகையில வேற எந்த விஷயங்களும் யாரும் வந்துட்டு போற மாதிரி எதுவும் தெரியலையே. அப்ப எப்படி சந்தேக
ஏன் சார் ஏன் சார் பிரச்சனை பண்ணவங்க வந்து உள்ளே இருக்கக்கூடாதா? இல்லைன்னா அந்த விஷயத்துல பங்கு இருந்தவங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யற டாக்டராகவே இருக்கக்கூடாதா? ஒரு டாக்டரா இருந்து நான் டாக்டரே தான் நான் சொல்றேன். ஏன் உள்ள வேலை செய்யற ஒரு வார்ட் பாயா இருக்கக்கூடாதா? அந்த ஹாஸ்பிட்டல்லேயே வேலை செய்யற ஒரு பிரின்சிபலா இருக்கக்கூடாதா? ஏன் வெளியே இருந்து தான் வந்து பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க? ஒரு இடத்துல வந்து அந்த ஹாஸ்பிட்டல் உள்ள அந்த செமினார் ரூம்ல இவ்வளவு விஷயம் நடக்குதுன்னா அந்த ஹாஸ்பிட்டல் பத்தி தெரிஞ்சவன ஒருத்தனை தானே இருக்க முடியும். ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வைக்கிற அலிகேஷன்ஸ் அதுதான். அவங்க ஒரு மூணு நாலு பேரை வந்துட்டு முதல் நாள்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து எதுவுமே சரியில்லை, கிட்டத்தட்ட கடந்த ரொம்ப வருஷமாவே வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு லாபி நடந்துகிட்டு இருக்கு. அந்த லாபியில வந்து பாத்தீங்கன்னா ட்ரக் யூசர்ஸ்க்கு வந்து பல பேர் வந்து ட்ரக்ஸ் சப்ளை பண்றாங்க. அதே மாதிரி பல பேரை வந்து செக்ஷுவல் அபியூஸ்க்காக வந்து கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு பேரை மேல வந்து ஒரு கேங் மேல வந்து அலிகேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் வைக்கிறாங்க. ஆனா போலீஸ் அந்த பார்வையில எதுவுமே பார்க்காம ஒருத்தரை பிடிச்சிட்டு வந்து இவர் தான் இது எல்லாத்தையுமே பண்ணார் அப்படின்னும் போது சந்தேகங்கள் வலுக்கதானே செய்யுது. ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா வந்துட்டு வெளியே இருந்து ஒருத்தர் தான் வந்து இதெல்லாம் பண்ணிட்டு போனாங்கன்னு நான் சொல்ல விரும்பல. ஆனா நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா ஒருத்தர் மட்டும் அதை கண்டிப்பா பண்ணிருக்க முடியாது. அப்ப மீதி இருக்கிறவங்க பண்ணவங்க யாருமே வந்து சந்தேகப்படுற ஆள் இல்லையே அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா ஏன் அவங்க ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யற ஒரு ஆளாவே கூட இருக்கலாமே அப்படின்றது தான். அந்த ஸ்டூடெண்ட்ஸோடதும் அந்த அந்த கேங்ல வந்து மூணு நாலு பேர் டாக்டர்ஸே, அப்புறம் ரெண்டு மூணு பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ், அப்புறம் அவங்களோட நண்பர்கள், இவங்க எல்லாருமே வந்து சந்தேகப்படுற ஒரு லிஸ்ட்லயே வரமாட்டாங்க, ஓகேங்களா. ஆனா கல்பிரிட்ஸ் உள்ளேயே இருக்கலாம்ல, அதை வெளியே கொண்டு வரணும்ல. இப்ப இதை மறைக்க தான் ஸ்டார்டிங்ல சூசைடுன்னு சொன்னீங்களா? இதை மறைக்க தான் பிரின்சிபல் உடனே அன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்த ரெனோவேஷன் பண்ணணும்னு அடுத்த நாளே ரெனோவேட் பண்றாரா? ஏன் சார் ஒரு எவிடன்ஸ் நடந்த இடத்த நீங்க சீல் பண்ணுவீங்க, சீல் பண்ணிட்டு அந்த அந்த கேஸ் முடிகிற வரைக்கும் அப்படியே வைப்பீங்களா? இல்லைன்னா உடனே அந்த இடத்த ரெனோவேட் பண்ணி நாங்க வேற விஷயமா மாத்துறேன்னுவீங்களா? சந்தேகம் வலுக்குமா வலுக்காதா? அந்த இடத்த ஏன் ரெனோவேட் பண்றீங்க?
ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவா இருக்கும் அது பர்டிகுலர்லி.
ஆமா, அது ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவா இருக்கணும்ல. அது ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவுனா அந்த அது பக்கத்துலேயே ரெனோவேஷன் சொல்லிட்டு அந்த எவிடன்சஸ்லாம் டேம்பர் பண்றீங்க.
ராயின்னு சொல்ற ஒருத்தர் இவ்வளவு இன்ஜுரிஸ்க்கு எப்படி ரெஸ்பான்சிபிள் ஆக ஆக முடியும்? ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்ன்றவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸா இருந்துக்கிட்டு எப்படி இவ்வளோ ரைட்ஸ் உள்ள சுத்துறதுக்கு? எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சந்தேகங்கள் வந்து அதிகமாயிட்டே தான் போகுது. ஓகேங்களா?
போதாக்குறைக்கு ஒரு கலவரம் வேற அங்க நடந்தது, அங்க இடங்கள்லாம் உடைக்கப்பட்டது.
உடைக்கப்பட்டது. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த
ஆதாரத்தை அழிப்பதற்கான முயற்சின்னு அப்படி அதை எடுத்துக்கிறதா?
முயற்சின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நான் என்ன சொல்றேன்னா, இது முதல் நாளே ஒரு ப்ராப்பர் மேனேஜ்மெண்ட்டா இருந்தது, ஒரு ப்ராப்பர் போலீஸா இருந்தா முதல் நாளே இந்த கேஸை சீரியஸா எடுத்து முதல் நாளே போலீஸ் எல்லாம் வர வச்சு இந்த மாதிரி நடந்திருக்குங்க அப்படின்னு கேஸை ஒப்படைச்சிட்டு எல்லா இடத்துலயும் வந்து இதான் அப்படின்னு சொல்லி எல்லா எவிடன்ஸையும் வந்துட்டு நம்மளுக்கு வந்து சொல்லலாம்ல. புரிஞ்சிருச்சா நான் சொல்றது? எடுத்த உடனே அந்த சூசைடுன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன? ஃபர்ஸ்ட் ஏன் அதை சூசைடுன்னு சொல்றீங்க? அதுக்கப்புறம் சந்தேகம் வலுத்ததுக்கு அப்புறம் மர்டர்னு சொல்றீங்க, அப்புறம் தான் ரேப்புன்னு சொல்றீங்க. இந்த மாதிரி அடுத்து அடுத்து தான் நீங்க ஒத்துக்கிட்டே போறீங்கன்னும் போது உங்க மேல நம்பிக்கைன்றது குறைஞ்சிக்கிட்டே போகுதுல்ல. ஸ்டூடெண்ட்ஸ் சொல்ற எல்லா பாயிண்ட்ஸுமே வேலிடா இருக்குல்ல. அவங்க சொல்ற ஒரு ஒரு பாயிண்ட்டுமே ஒண்ணும் இல்லை சார். இப்ப போலீஸ் வந்து நேத்து சொல்றாங்க வந்துட்டு ஒன் பிப்டின்ற வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண் உறுப்போட வெயிட்டு குறிக்குது, அந்த செம்மனோட அமௌண்ட்டு குறிக்கல அப்படின்னு. அப்ப ஸ்டூடெண்ட்ஸ் இங்க இருந்து கேக்குறாங்க, அப்ப நூத்தி ஐம்பதுன்ற வார்த்தை வந்துட்டு உண்மைதானே? நூத்தி ஐம்பதுன்ற கரெக்ட் நம்பர் எப்படி சார் வெளியே வரும்? நான் சொல்றது புரியுதுங்க இல்லையா? அப்ப அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல என்ன எழுதியிருக்குன்றது ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அங்க தெரியும். ஏன் அப்படி எப்படி தெரியும்னா, அங்க போஸ்ட்மார்ட்டம் ரூம்ல பண்ற டாக்டர், அங்க கீழே வேலை செய்யற ஸ்டூடெண்ட்டும் இங்க இருக்கிற இன்னொரு ஸ்டூடெண்ட்டும் எல்லாம் ஒரே சர்க்கிள்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் தானே சார். அங்க ஒரு விஷயம் இப்போ எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா வந்து நீங்க ஒரு மீடியா, சார் ஒரு மீடியாவா இருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம்னா டே இந்த நியூஸ் இப்படி போயிட்டு இருக்கான்னா நீங்க உங்ககிட்ட சொல்ல மாட்டாரா? உங்களுக்குள்ள பேசிப்பீங்க. ஆனா வேற வேற. அதே மாதிரி நாங்க வேற வேற டிபார்ட்மெண்ட்ல, நான் நுரையீரல் டிபார்ட்மெண்ட், ஒருத்தர் இருதய டிபார்ட்மெண்ட், ஒருத்தர் எலும்பு டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலும் ஒரு விஷயம் வரும்போது எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே. அந்த மாதிரி போஸ்ட்மார்ட்டம் ரூம்ல நடந்த எல்லா விஷயமும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தெரியுது. அது போலீஸ்க்கு பிடிக்கல. புரிஞ்சுச்சா நான் சொல்றது? இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் கரெக்டாக ஒன்று ஒன்றா புட்டு புட்டு வைக்கிறாங்க, இந்த மாதிரி ஒன் ஃபிஃப்டி எம்எல் ஆஃப் இது வந்து இருக்குன்னு. அப்போ போலீஸ் சொல்லுது ஒன் ஃபிஃப்டின்றது அந்த இதோட வெயிட் தான், நீங்க தப்பா சொல்றீங்க, நீங்க இந்த மாதிரி ஃபேக் இது போடுவோம். அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் திருப்பி சொல்றாங்க, சார் ஒன் ஃபிஃப்டி கிராம் வந்து அந்த உறுப்போட வெயிட்டா இருக்கட்டும் பரவாயில்ல, பட் ஆனா ஒரு வார்த்தை அதுல எழுதி இருக்கு, a thick white viscous fluid about one fifty milligrams is found in the female genital tract எழுதியிருக்கு. அப்ப அதுக்கு உங்களோட பதில் என்ன அப்படின்னும் போது போலீஸ் வந்து ஆச்சரியப்படுறாங்க, இவங்களுக்கு எப்படி எல்லாம் எழுதியிருக்கிற இன்ஃபர்மேஷன் கூட இவனுக்கு எப்படி தெரியுது?
ஆனா அந்த ரிப்போர்ட் மறைக்கப்படுது போலீசார் தரப்பால.
ஓகேங்களா? அந்த ஏன் சார் நீங்க கரெக்டான ஆளா இருந்தா முதல் நாளே இந்த ரிப்போர்ட்டை ப்ரெஸ் கொடுக்கறது தானே? ஓகேங்களா? ஏன் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இவ்வளோ பெரிய கேஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இதுதான் ஏன் சொல்லலை? ஓகேங்களா? அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல லாஸ்ட்ல தெளிவாக எழுதியிருக்காங்க, ரெண்டு வார்த்தை எழுதியிருக்காங்க. என்ன அப்படின்னா வந்துட்டு ரேப் ஆர் not rape அப்படிதான் எழுதுவாங்க. அதுல ரேப் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அதுக்கு உண்டான எவிடன்சஸ் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னும் போது மூணு பாயிண்ட். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து hymen fully torn, multiple lacerations இந்த ஃபீமேல் ஜெனிட்டல் ட்ராக்ட், அதாவது உள்ள இருக்கிற ஹைமன் என்ற ப்ரொடெக்டிவ் லேயர் முற்றிலும் கிழிக்கப்பட்டிருக்கு, மற்றும் அந்த இடத்துல சுத்தி வந்து நிறைய வந்துட்டு தேய்மானங்கள் ப்ரூசஸ் இருக்கு. அப்ப ஏதோ ஒரு ஸ்ட்ராங் ஃப்ரிக்ஷன் வந்து அந்த இடத்துல போயிட்டு போயிட்டு வந்திருந்தா அந்த தேய்மானம் வரும். ரெண்டு. மூணாவது வந்து எ திக் ஒயிட் விஸ்கஸ், இந்த பாயிண்ட் அதுல எழுதியிருக்கு. இதை வச்சு இது ரேப்டுன்னு சொல்றாங்க. அடுத்து லாஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சூசைடலா ஹோமிசைடலா இருக்கிற காலம்ல ஹோமிசைடை டிக் பண்ணிட்டு ஹோமிசைடல்னு எழுதியிருக்காங்க.
சூசைடல்ன்றது என்ன? அவங்களே கொன்றுக்கிறது சூசைட். ஹோமிசைடல்ன்றது என்னது? மர்டர், மற்றவங்க உங்களை கொலை பண்றது. அந்த இடத்துல ஹோமிசைடு எழுதியிருக்காங்க. அப்ப ஸ்டூடெண்ட் சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல இருந்து கிளியரா தெரியுது இது ஒரு ரேப்டு அண்ட் மர்டர் அப்படின்ற கேஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் என்ன சைடு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, எலும்பெல்லாம் உடைக்கப்பட்டுருச்சுன்னு சொல்றீங்க, இதெல்லாம் முற்றிலும் பொய் அப்படின்றாங்க. திருப்பி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதோட பதில் என்ன அப்படின்னு சொல்றாங்கன்னா வந்துட்டு ஒன் எயிட்டி டிகிரி கால் இப்படி இருக்கு அப்படின்னும் போது நாங்கள் இது உடஞ்சதா தான் நாங்கள் யோசிப்போம். அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் நாங்கள் பே அங்கே வந்து அந்த டாக்டர்ஸ் கிட்ட பேசும்போது எங்களுக்கு தெரிஞ்சது என்னன்னா, எலும்பு உடையல, பட் ஆனால் வந்து அந்த ஜாயின்ட்ஸ்லாம் டிஸ்லோகேட் ஆயிருக்கு அப்படின்ட்டு. டிஸ்லொகேஷனுக்கும் உடைக்கிறதுக்கும் டெக்னிக்கல் டிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை கன்ஃபியூஸ் பண்ண யூஸ் பண்ணலாம், டாக்டர்ஸை கன்ஃபியூஸ் பண்ண யூஸ் பண்ண முடியாது. எலும்பு உடையிறதுன்றது ஃப்ராக்சர், ஓகேங்களா? எலும்பு உடஞ்சிருச்சுன்றது ஃப்ராக்சர். டிஸ்லொகேஷன்ன்றது என்னன்னா அந்த இடத்துல இருந்து விலகி போறது. இப்போ எக்ஸாம்பிள் ரோஹித் சர்மா ஒரு மேட்ச்ல வந்து ஃபீல்டிங் பண்ணும்போது டக்குன்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கை இப்படி வெளியே வந்துடும். அப்ப டக்குன்ட்டு அவர் இப்படி அப்படி இப்படின்னுவாரு, அது போய் திருப்பி அந்த இடத்துல உட்காந்துக்கும். இது பேர் டிஸ்லொகேஷன், ஓகேங்களா? இருக்கிற ஜாயிண்ட் விட்டு வெளியே வர்றது டிஸ்லொகேஷன். துப்பாக்கி படத்துல விஜய் இப்படி இப்படிலாம் பண்ணுவார், அது டிஸ்லொகேஷன், ஓகேங்களா? அந்த மாதிரி ஜாயின்ட்ஸ் டிஸ்லொகேட் ஆயிருக்கு அப்படின்றது தான் வந்து டாக்டர்ஸ் சொல்றாங்க. ஸோ இவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அடுக்கடுக்கான பொய்கள் நீங்க சொல்லிக்கிட்டே போறதுனால வந்து பிரச்சனைகள் அதிகமாயிட்டே போகுது. பல கொஸ்டின்ஸ் வந்து அன்ஆன்சர்டா இருக்கு. ஓகே, சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்க சார் விட்டாங்க சொல்லுங்க? சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து என்ன நடந்திருக்கு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா ஏதாவது இருக்கா சார்? சிசிடிவி ஃபுட்டேஜ் எதுவுமே இல்லை. அப்படி எதுவுமே வந்து
அப்போ எதை பேஸ் பண்ணி சார் சொல்கிறாங்க? இப்போ அவர் உள்ளே போனார், ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு வெளில வராங்க. அதாவது இப்போ கைது செய்யப்பட்டிருப்பார், கைது செய்யப்பட்டிருக்கிறவர். அப்போது அதற்கான சிசிடிவி இன்னும் வெளியில வரல, பட் போலீஸ் அதை வந்து விசாரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோமா?
அந்த செமினார் ரூம் உள்ள அவர் ஒருத்தர் தான் போனாருன்னு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்காமா? அந்த ஃப்ளோர்லயே சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைன்ட்டு ஸ்டூடெண்ட்ஸுங்க பேசிட்டு இருக்கானுங்க. புரியுதா நான் சொல்றது? நிறைய கவர்மெண்ட் காலேஜோட நிலைமை இதுதான் சார். எஸ்பெஷலி நார்த்தில், நான்லாம் வந்து நார்த்தில் தான் வந்து கவர்மெண்ட் காலேஜில் தான் எம்டிஏ படித்தேன். அங்கே என்ன நிலைமைன்னு எனக்கு தெரியும், ஓகேங்களா? ஏகப்பட்ட கலவரங்க எங்கள் காலேஜில் நடந்திருக்கு. நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில், ஓகேங்களா? ஸோ நான் வந்து குஜராத்தில் இருக்கிற ஒரு அரசு கல்லூரி தான் படித்தேன். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ், சிசிடிவி இதெல்லாம் பெருசாக எதிர்பார்க்கவே முடியாது சார். காமன் என்ட்ரன்ஸ் இருக்குல்ல, இப்போ இந்த கேட்டு அந்த இடத்துல ஒன்று இருந்தால் பெரிய விஷயம். அதுவும் எப்போ சர்வீஸ் பண்ணியிருப்பான்னு தெரியாது. திடீர்னு பார்த்தா எலி கடிச்சிருக்கும், அது ஒர்க்கே ஆகாது. ஃப்ளோருக்கு ஃப்ளோர் சிசிடிவின்றதெல்லாம் வந்து எதிர்பார்க்கவே முடியாது. புரிஞ்சிருச்சுங்களா? இவங்க காமன் என்ட்ரி எக்ஸிட்ல இருக்கிற ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ், அப்போ மீதி சிசிடிவி ஃபுட்டேஜ், இந்த ஃப்ளோர் சிசிடிவி ஃபுட்டேஜ் எதுவுமே இல்லையே, புரியுதுங்களா? சரி, அவர் ஒருத்தர் உள்ள இருந்துட்டு வெளியே போறாருன்றது உறுதியாயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றீங்கன்னா, மீதி பேர் உள்ள இருக்கிறவங்கள யார் யார் அந்த ரூமுக்கு போனாங்கன்ற ஒரு எவிடன்ஸ் உங்ககிட்ட இருக்கா? அதுக்கு காரணம் என்ன? அந்த ஃப்ளோருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜே இல்லையே. புரிஞ்சிருச்சா நான் சொல்றது? கேமராஸே நீங்க பெருசா பொறுத்துலையே. இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் காலேஜஸ்ல வந்து இந்த செக்யூரிட்டி இந்த லேக்ன்றது எவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு காமிக்குது. ப்ராப்பரா ஒரு சர்வேலன்ஸ் இருக்கு, இருபத்தி நாலு மணி நேரமா மானிட்டர் பண்றாங்கன்னா யாருக்காவது தைரியம் இருக்குமா இந்த மாதிரி போயிட்டு வர்றதுக்கு? நீ செமினார் ரூம் உள்ள வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா அந்த ஃப்ளோர் ஃபுல்லா வச்சோம்னா எந்த ரூம்ல எவ்வளவு எவன் நுழையறான், எத்தனை பேர் நுழையறாங்கன்னு தெரியும்ல. அது கூட நம்ம கிட்ட இல்லை அப்படின்னும் போது நம்ம என்ன பேசுறது? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா வந்து சந்தேகத்தை இன்னும் வளர்த்துக்கிட்டே போகுது.
ஓகே, இப்போ அங்கே ஆர்ஜிகர் மருத்துவமனையில் அங்கே ப்ரா அங்கே ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறவங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க உங்களோட கான்டாக்ட்லேயும் இருக்கலாம்.
ஆமா,
அங்க இருக்கிறவங்க இப்போ எப்படி இருக்கு அந்த கட்டம், நிர்வாகம் எப்படி நடந்திருக்கு, இதுல என்னென்ன தவறு நடந்திருக்குன்னு அவங்க டைரக்டா உங்ககிட்ட என்னென்ன தகவல்கள் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டெலிகிராமில் வந்து ஒரு குரூப் இருக்குது, அதில் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? வாட்ஸ்அப்லேயும் ஒரு குரூப்லேயும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, நாங்கள் ரொம்ப பயத்தில் இருக்கோம், எங்களை ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க எதுவுமே வெளியே போய் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏதாவது பேட்டி எவ்வளோ சேனல்ஸ் வந்து கேட்குறாங்க எங்களை, இந்த ஏன்னா நிறைய பேர் இந்த இன்சிடென்ட்டை விட்டுருங்க, ஜென்ரலாக இந்த மெடிக்கல் காலேஜில் என்னென்ன ஃப்ளாஸ் இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு பேசினாலும் மிரட்டப்படுறோம். என்ன மிரட்டப்படுறோம் அப்படின்னா வந்துட்டு உன்னை ரெஸ்டிகேட் பண்ணிடுவேன், கோர்ஸை விட்டு வெளியே அனுப்பிச்சிருவேன், இந்த மாதிரிலாம் மிரட்டுறாங்க. அதனாலவே பயந்துட்டு நம்ம அங்கே நாங்கள் பேசுறதுல we are in a great fear and mental strain அப்படின்ற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. பிரச்சனைகள் வந்து நிறைய பேர் வந்து பேசுறது தான். என்ன பிரச்சனைகள் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸிசிட்டி லெவல் ரொம்ப ஹை. டாக்ஸிசிட்டின்றது என்னன்னா வந்துட்டு டார்ச்சர் லெவல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேஷண்ட் வந்து முப்பத்தெட்டு மணி நேரம் கிட்டத்தட்ட வந்து நீ ஹாஸ்பிட்டல்லே தான் இருக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த அதுவும் அந்த பொண்ணு வந்து ரெண்டாவது வருஷம் படிக்குது. அப்போ முதல் வருஷம் ஃபுல்லாக இதே தான் வேலை செஞ்சிருக்கும். காலையில் திங்கக்கிழமை காலையில் ஏழு மணிக்கு நம்ம வார்டுக்கு போனோம்னா சார், செவ்வாய்க்கிழமை நைட்டு பதினோரு பன்னெண்டு மணிக்கு தான் நீ வீட்டுக்கு வர முடியும், திருப்பி உன் ரூமுக்கு வர முடியும். திருப்பி நீ புதன்கிழமை காலையில போயிட்டீங்கன்னா இதோட தேர்ஸ்டே நைட்டு தான் வர முடியும். அப்போ உனக்கு கிடைக்கிற கேப் என்ன, ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி அந்த அஞ்சு மணி நேரம் தான் உனக்கு கிடைக்கிற கேப். மீதி எல்லா டைமுமே நீ ஹாஸ்பிட்டல் பேஷண்ட்ஸ் தான் இருக்கணும் அப்படின்னு இருக்கும்போது இது வந்து அங்க இருக்கிற நிலைமை. ஸோ ஏகப்பட்ட பேர் இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இயர் வாரியாக போட்டிருக்காங்க. இந்த வருஷத்துல வந்து ஒருத்தவங்க சூசைடு, போன வருஷத்துல ஒருத்தர் சூசைடு, இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் இங்கே ரொட்டீனாக நடந்துகிட்டு தான் இருக்கு. ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்றது என்னன்னா வந்துட்டு எதுவுமே காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. ஏதாவது சொன்னோம்னா உடனே you will be suspended, நீ கவர்மெண்ட் காலேஜில் உட்காந்துருக்க மறந்துடாத, நீ படிச்சுட்டு டாக்டராகி வெளியே போகணும்னு ஆசைப்படுறியா இல்லையா. ஸோ இந்த மாதிரி கருத்துரிமை, அதே மாதிரி வந்து நம்மளோட சேஃப்டி, இதுக்காகலாம் எதுவுமே பேச முடியாது. நீ கவர்மெண்ட் சீட் எடுத்துட்ட ஓகேங்களா, டாக்டர் ஆகிட்டு கம்முன்னு வெளியே போனோன்னா இருக்கிறத வச்சு போயிட்டு போ, அவ்வளோதான். இதுதான் வந்துட்டு இவங்க மேலே திணிக்கப்படுறது, இது என் மேலேயும் திணிக்கப்பட்டதுன்றது தான் உண்மை.
இப்போ அந்த வகையில ஆர்ஜிகர் இப்போ கல்லூரியில வந்து இப்போ படிச்ச இந்த மாணவி வந்து இந்த மாதிரி பிரைவசியை தாண்டியும் தாண்டி எந்த அளவுக்கு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க? ஏன்னா ஒரு பக்கம் வந்து ட்ரக்ஸுக்கு எதிராக இவங்க வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க, இவங்களுக்கு நிறைய ரகசியங்கள் விஷயங்கள் தெரியும், அது வெளியில போயிடக்கூடாதுன்ற வகையில பண்ணப்பட்ட ஒரு பழிவாங்குதல் நடவடிக்கை தான் அப்படின்றது இப்போ ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கிறாங்களே, அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு?
எஸ், ம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சார், உண்மையா பொய்யான்ற வெளியே கொண்டு வரணுன்றது சிபிஐயோட வேலை தான் சார். ஏன்னா மாணவர்கள் சைட்ல இருந்து இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே அலிகேஷன்ஸ் எல்லாத்தையும் தூக்கி கொடுக்குறாங்க. உங்களுக்கு இதோட இன்ஃபர்மேஷன் கேஸ்ல வேற எங்கேயுமே கிடைக்காது, புரியுதுங்களா? வேற எங்கேயாவது இப்ப நான்லாம் என்ன சொல்றேன்னா, இந்த கேஸ்ல வந்துட்டு சப்போஸ் ஒரு ஏழை எளிய மக்களோ ஒரு சாமானிய மக்களோ கிராமத்துல ஏதோ ஒரு இடத்துல இந்த மாதிரிலாம் நடந்திருந்ததுன்னா இந்த கேஸ் எல்லாம் அன்னைக்கே சூசைடுன்னு முடிச்சு நேரம் எரிச்சுட்டு வேலையை பார்த்துட்டு போயிருப்பாங்க. இந்த வந்து ஒரு ஹை ஃப்ரெட்டர்னிட்டி டாக்டர் கம்யூனிட்டி எல்லா விஷயமும் தெரிஞ்சு ஹை எஜுகேஷன் இருக்கிறதுனால தான் இவ்வளோ தூரம் உட்காந்து டிஃபெண்ட் பண்ணி ரிபாலியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
டாக்டர்ஸ் நடுவில் அவ்வளோ யூனிட்டி இருக்கிறதுனால தான், ஐஎம்ஏ எடுக்கிறதுனால தான் இவ்வளோ தூரம் இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் எல்லாம் ஒன்றா வந்து குரல் கொடுத்து போராடிக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா இந்த கேஸ் எல்லாம் எப்பயோ சூசைட்னு முடிச்சுட்டு போயிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்கறது வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் உட்கார வச்சு, சிபிஐ வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் உட்கார வச்சு என்னென்னப்பா பிரச்சனை, நீங்க சொல்ற ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு வேலிடா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து டீல் பண்ணா அந்த கேஸ் எவ்வளோ அழகா முடியும். ஃபியூச்சர் ஆஃப் the college இதுக்கப்புறம் ஒரு ஸ்டூடெண்ட் அப்படி ஆகக்கூடாதுன்றதுக்கும் ஒரு டிஃபென்சிவா இருக்கணும் சார். நீ அதை விட்டுட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போராட்டத்தில் ஈடுபடாதீங்க, எல்லாம் கிளம்புங்க, எவனும் வாயை தரக்கூடாது, மீடியால பேசினா அவ்வளவுதான், ஃபேக் நியூஸ் பரப்புற உன்னை ஜெயிலில் போட்டுருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீ இன்னும் அவனை வந்து அடக்கிற. யாரை யாரை காப்பாத்த நீ அவங்களை அடக்கிக்கிட்டு இருக்க? அவங்களை கூப்பிட்டு பேசுறான் தானே ஏன் உனக்கு இன்னும் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஏன்னா அவனுங்க சொல்றது தான் இன்ஃபர்மேஷன். அந்த காலேஜ்ல அவங்க தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஏன் சார் அவன் எப்படி சார் வந்து சொல்லுவான் ட்ரக்ஸ் இங்க இருக்கு சொல்றாங்களே சார், இந்த மாதிரி வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு சொல்றாங்களே சார், இவ்வளவு இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு தான் சார் தெரியும். ஏன்னா அவங்க அங்க வாழ்றாங்க. இப்போ என்ன கூப்பிட்டு நீங்க வந்து சூப்பரா இருக்கு அவங்களோட மெடிக்கல் காலேஜ் படிச்சிங்களாமே அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன கேட்டீங்கன்னா நான் இப்போ வண்டி வண்டியா சொன்னேன்ல சார், பாத்ரூம்ல இவ்வளவு பிரச்சனை இருக்கு சார், இதுலயும் எப்ப ஏன்னா நான் அங்க வாழ்ந்தேன் அதனால எனக்கு தெரியும். அந்த மாதிரி அவங்க அங்க இருக்கிறதுனால அந்த பிரச்சனை தெரியுது. இந்த பிரச்சனையெல்லாம் வந்துட்டு வெளியே எடுத்து அது நல்லா விசாரிச்சு அவங்க சொல்ற அந்த ஆளுங்களெல்லாம் வந்துட்டு அந்த ட்ரக் லீக்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பை சொல்றானுங்க. மூணு பசங்களோட போட்டோ அந்த காலேஜ்ல ஒர்க் பண்ற ரெசிடென்ட் டாக்டர்ஸே தான் சொல்றாங்க. டாக்டர்ஸ் அலிகேஷன் வைக்கிறது யாரோ தேர்ட் பர்சன் கிடையாது, அவன் கூட இருக்கிற இன்னொரு டாக்டர் மேலதான் அலிகேஷனே வைக்கிறான். அப்ப அதுலயே அது எவ்வளவு ஜென்யூன் காசுன்னு புரிஞ்சுக்கோங்க. புரியுதா நான் சொல்றது? போலீஸ் அது உங்க டாக்டரே போட்டு கொடுக்காதீங்கடான்றான். ஆனா இவனா சொல்றான் டாக்டர் தான் பண்ணா, அந்த மூணு பேர் அவங்களை கூப்பிட்டு விசாரின்றான். அவங்களை கூப்பிட்டு நீ எக்ஸ்போஸ் பண்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, இந்த அளவுக்கு பிரச்சனை வள வளராம அங்க இருக்கிற டாக்டர்ஸால தடுத்திருக்க முடியும்ல, அங்க இருக்க டீன்னால. ஏன்னா இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாம இருக்காது. ஏன் இதெல்லாம் தடுக்கப்படலை அப்படின்ற ஒரு கேள்வி.
இதுதான் சார் மில்லியன் டாலர் கொஸ்டின். பண்ண மாட்டேன்றாங்க சார். ஹையர் அஃபிஷியல்ஸ்ன்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ண மாட்டேன். இப்போ ஏன் நான் இருந்த இடத்துலயே வச்சுக்கோங்களேன், நம்ம ஏதாவது பிரச்சனைன்னு சொல்ல போனோம்னா ஹலோ கவர்மெண்ட்டு என்ன சீட்டு கிடைக்கிறதே பெருசு, எவ்வளோ ஃபீஸ் கட்டுற, ரெண்டாயிரம் தானே கட்டுற ஃபீஸு, அவ்வளோதான் சார் கட்டினேன் நான் ஃபீஸு. ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸ் சார் எனக்கு, மூணு வருஷத்துக்கு ஆறாயிரம் தான் கட்டினேன், ஃபீஸே கிடையாது கிட்டத்தட்ட. அதோ பொண்ணுங்களா இருந்தால் ஃப்ரீ, பேட்டி படாவோ பேட்டி பச்சாவோ அப்படின்ற கான்செப்ட், பொண்ணுங்களா ஃப்ரீ. ஆனா அந்த ஃப்ரீ ரெண்டாயிரம் ரூபாய் போது இதெல்லாம் சொல்லுவாங்க, ரெண்டாயிரம் தானே கட்டுற, அவன் கோடி கணக்குல கட்டுறான், நீ கவர்மெண்ட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி டாக்டர் ஆகிற ஞாபகம் வச்சுக்கோ, அதனால வந்துட்டு கம்முன்னு வேலையை செஞ்சுட்டு போ. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களோட டிபிக்கல் மைண்ட் செட். ஐயோ ஸ்டூடெண்ட்ஸ் கஷ்டப்படுறாங்களே நம்ம எடுத்து பண்ணணும், ஃபண்ட் எடுத்து இப்படிலாம் செலவு பண்ணணும் அப்படின்றது அவங்களுக்கு தோணவே தோணாது.
ஓகே, இப்போ இந்த விஷயம் ஒரு பக்கம் மூடி மறைக்கப்படுது இப்போ அப்படின்னு, அதாவது ஸ்டேட் போலீஸால மூடி மறைக்கப்படுது அப்படின்ற போது ஒரு பெரும், அது கவர்மெண்ட் காலேஜ் வேற, ஸோ பெரும் புள்ளிகளோட தலையீடுகள் இதில் இருக்கும்னு சந்தேகிக்கிறீங்க?
கண்டிப்பா சார், கண்டிப்பா அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. இல்லைன்னா இந்த கேஸை சூசைடுன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க, இல்லைன்னா வந்து அந்த டீன் அடுத்த நாள் அந்த கேஸை ரெனோவேட் பண்ணியிருக்க மாட்டார், அந்த ரூமை ரெனோவேட் பண்ணியிருக்க மாட்டாரு. உடனே பேருக்கு வந்துட்டு அவரை டிரான்ஸ்ஃபர்ன்ற பேர்ல வேற ஒரு டிரான்ஸ்ஃபரா சார் இது பேரு, நீ சஸ்பெண்ட் பண்ண வேணா டிரான்ஸ்ஃபர் பண்ணி வேற ஒரு மெடிக்கல் காலேஜ்ல போடுறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை பிடிக்கிறாங்க. இது எல்லாமே ஒன்று ஒன்று ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லி சொல்லி போராட்டத்துக்கு அப்புறம் தான் வருது. இல்லைன்னா யோசிச்சு பாருங்க, இது எதுவுமே பண்ணாம அது ஒரு பொண்ணு செத்துருச்சா நம்ம வேலையை பார்ப்போம்னு போயிருந்தா இந்நேரம் இந்த சூசைடு கேஸ்னு முடிஞ்சிருக்குமா முடிஞ்சிருக்காதான்ட்டு உங்க மனசை தொட்டு சொல்லி பாருங்க. இதை சூசைடுன்னு சொல்லி எப்பயோ கேஸை முடிச்சிருப்பாங்க, இது வெளியே கூட வந்திருக்காது. இவ்வளவு தூரம் எல்லாருமே கொஸ்டின்ஸ் ரேஸ் பண்ணி ரேஸ் பண்ணி கேட்கறதுனால பேசுறதுனால இவங்களால ஒன்றும் பண்ண முடியாம ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்று எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இப்போ சிபிஐ கிட்ட தள்ளி விட்டுருக்காங்க. ஆனா எல்லா எவிடன்ஸும் ஆல்மோஸ்ட் டேம்பர்டு. ஆனா கிடைச்ச எவிடன்ஸ் வச்சு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றதை வச்சு இவங்க விசாரணை நடத்தி ரியல் கல்பிரிட்ஸை பிடிச்சிட்டு வந்து இமீடியட் ஜஸ்டிஸ் கொடுக்கணும் அப்படின்றது தான் வந்துட்டு மாணவர்களோட கோரிக்கையா இருக்கு.
இந்த சைக்கோத்தனமான ஆக்டிவிட்டிஸ் அதில் இருக்கு அப்படிங்கிறது மூலமா இது ஒரு பழிவாங்கல் நடவடிக்கைன்னு எடுத்துக்கலாமா? எந்த அளவுக்கு அந்த சைக்கோத்தனமான ஆக்டிவிட்டிஸ் இருக்கு?
இது வந்து சார் நான் மூணு ஆங்கிள்லேருந்து பார்க்குறேன் சார். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கும் இவங்களுக்கும் கண்டிப்பாக வெஞ்சன்ஸ்ன்றது ஒன்று இருந்திருக்கும். இல்லைன்னா அந்த ரூம்ல தேடி போயிட்டு இத்தனை பேர் பண்ணியிருக்க மாட்டாங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது பண்ணவனுங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு மாதிரி சைக்காட்டிக் பிஹேவியர்ஸ் கொண்டவங்களா தான் இருப்பானுங்க. ரெண்டு,
அப்ராக்சிமேட் எந்த எத்தனை பேர் இருப்பாங்கன்னு நீங்க ஒரு டாக்டர்?
என்னோட பொறுத்தீங்கன்னா வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து எட்டு பேர் இருப்பாங்கன்றது என்னோட கணக்காக இருக்குது sir. Seven to eight peoples இருக்கணும். கண்டிப்பாக ரெண்டு பேர் மூணு பேர் கூட அதை பண்ணியிருக்க முடியாது. ஏழு பேர் வந்து மினிமம் இருக்கணுன்றது என்னோட கணிப்பாக இருக்குது. ரசித்து ரசித்து ஏழு பேரை மாற்றி மாற்றி இந்த மாதிரி ஃபுல்லாக ஒருத்தன் கையை பிடிச்சி ஒருத்தன் வாயை பொத்தி சவுண்ட் வரக்கூடாதுன்ட்டு என்ன வேணால் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? ஏழு பேருன்றது என்னோட அசம்ஷன். பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. மூணாவது ஆங்கிள் வந்து ஹை சான்ஸ் that இவங்க எல்லாருமே ட்ரக் அடிக்ஸாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த ட்ரக் அடிக்ஸ்ன்றது தான் இந்த மாதிரி கொடூரத்தெல்லாம் பண்ண தோணும். ஒரு சாதாரண மனுஷன், இப்போ நீங்களும் நானும் திடீர்னு ஒரு பொண்ணு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பொண்ணு உங்களுக்கு இருந்தால் கூட வந்து நீங்கள் ஆசையாக கட்டி பிடிப்பீங்க, முத்தம் கொடுப்பீங்க. அதை தாண்டி நீங்கள் ரேப்புன்னு கூட இறங்க மாட்டீங்க. புரிஞ்சிருச்சா நான் சொல்றது? உங்க மனசு அதை ஒத்துக்காது. ஓகே, அதே மாதிரி நீங்கள் ரேப்பு இறங்க மர்டர்லாம் இறங்க மாட்டீங்க. புரிஞ்சிருச்சா? மர்டரா வாய்ப்பே கிடையாது. அதுல எங்க நீங்க வந்து போயிட்டு இத்தனை இடத்துல அடிச்சு கடிச்சு அடிச்சு உடச்சி இதெல்லாம் நீங்க சத்தியமா பண்ண மாட்டீங்க. நார்மல் இண்டிவிஜுவலால அதை பண்ண முடியாது. ஆனா ஒரு ட்ரக் அடிக்ட்னால அதை பண்ண முடியும். ஏன் அப்படின்னா அவன் எடுக்கிற drugs like heroin, morphine, cocaine இது எல்லாமே மூணு டைமென்ஷன்ஸ்ல அவன் மைண்டை மாற்றும். Delusion, illusion, hallucination. ஹாலுசினேஷன்னா என்ன அப்படின்னா, இந்த மூணு படம் பார்த்துருக்கீங்களா?
எஸ்.
தனுஷ் சார் பக்கத்துல ஒருத்தர் வந்து ஒரு உருவம் வந்து பேசிட்டு போவோம். ஸோ அந்த மாதிரி அந்த ட்ரக் எடுக்கிறவன் பக்கத்துல வந்துட்டு டேய் போய் அவளை கொலை பண்ணிடு, அப்படியா அதை பண்ணிடுறேன் பாரு அப்படின்ட்டு அவன் சொல்லுவான். டெலூஷன்ன்றது என்னன்னா ஃபால்ஸ் பிலீஃப். ஓகேங்களா? திடீர்னு சிவன் வந்து உங்ககிட்ட பேசுவாரு, திடீர்னு ஜீசஸ் வந்து காட்சி கொடுத்து மகனே நான் தான் அந்த பொண்ணு உனக்காக அமைச்சிருக்கேன், போய் என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்னுவாரு. எதுவுமே நடக்காது. ஆனா அந்த ட்ரக்ஸ் அவனை யோசிக்க தோணும். அது டெலூஷன். இலூஷன்ன்றது என்னன்னா, இப்ப எதிர்க்க இருக்கிற அந்த கேமராவோட கயிறு வந்து எனக்கு பாம்பு மாதிரி தெரியும். எதிர்க்க இருக்கிற நீங்க வந்து எனக்கு திடீர்னு ஒரு ஆங்கிள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரித்திக் ரோஷன் மாதிரி தெரியும். அதே மாதிரி அவனுக்கு எதிர்க்க இருக்கிற அந்த அம்மாவே வந்து அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ராயா தெரியும். அந்த ஐஸ்வர்யா ராயை போயிட்டு அடையணும்னு ஆசைப்படுவான். அடே டே நான் அம்மாடா உன் அம்மாடானா அவனுக்கு காதுலே விழாது. அந்த ட்ரக்ஸ் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். இலூஷன், டெலூஷன், ஹாலிசினேஷன் ஆங்கிள் தலைவன் அவங்க அம்மாவே கற்பழிப்பான், அவன் தங்கச்சியவே கற்பழிப்பான், கொலை பண்ணுவான். இந்த ட்ரக்ஸ்லேருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கு தெரியும், ஐயோ இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் ஆயிடுச்சா அப்படின்ட்டு ஓடுவான். இதுதான் ட்ரக்ஸ்ன்றது அவ்வளோ டேஞ்சரஸ்ன்னு சொல்றேன். சிகரெட்டு, பீடி, ஆல்கஹால்ன்ற லெவலில் ட்ரக்ஸ் எடை போடாதீங்க. Drugs will ruin the society. Drugs உள்ள ஏன்னா சார் அது நம்மளோட மைண்டை வந்து போயிடும் சார். ஸ்டேட் ஆஃப் மைண்ட் இருக்காது. நான் சொல்றது புரியுதுங்களா? இது நீங்க நீங்கனே தெரியாது.
நீங்க அந்த இருந்து அந்த எஃபெக்ட்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நானா இதெல்லாம் பண்ணி வச்சுன்ற மாதிரி இருக்கும். So they could be high possibly that they could be a drug addict அப்படின்றத ஆன்சர்.
ஓகே, அதே மாதிரி இந்த கேஸ்ல என்னென்ன விஷயம் நோட் பண்ணாங்க?
கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி இந்த கேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா செமன் அனாலிசிஸை ஸ்கிராப் பண்ணி அனுப்புவாங்க. ஒரு டிஎன்ஏ இருக்கா மல்டிபிள் டிஎன்ஏ இருக்கான்னு தெரிஞ்சிடும். ஒரே ஒரு பர்சன்ட் டிஎன்ஏனா ஒரு பர்சன்ட் செமன் தான் இன்வால்வ்டு. மல்டிபிள் டிஎன்ஏஸ் இருக்குன்னா நிறைய பர்சன்ட் செமன் இன்வால்வ்டு. யார் யாரெல்லாம் சஸ்பெக்டோ அவங்களோட செமனை தூக்கி வைங்க, எந்த டிஎன்ஏயோட மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க. மேட்ச் ஆயிடுச்சா ஜெயிலுக்கு போங்க, அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. ஓகேங்களா? சிம்பிளாக கேஸ் முடிஞ்சிரும்ல. ஸோ அந்த செமன் அனாலிசிஸ் வந்து பல விஷயத்துக்கு வந்து ஆன்சர் வந்து தெரியும். ஸோ அந்த செமன் அனாலிசிஸ்ல எத்தனை பேரோட டிஎன்ஏ இருக்குன்றதை வச்சு எத்தனை பேருன்னு சொல்லிட்டு ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். அதுதான் வந்துட்டு சிம்பிள் க்ளூ. இல்லை சார் ஒருத்த மட்டும் தான் ரெண்டு பேர் மட்டும் தான் ரேப் பண்ணியிருக்கா, அப்போ மீதி பேர் அசால்ட் மட்டும் பண்ணியிருக்காங்களான்றது வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸ் இருக்கு. ஏன்னா ரெண்டு மூணு பேர் மட்டும் ரேப், ஆனால் ஒன் ஃபிஃப்டி எம்எல்ன்றது வந்து ரெண்டு பேர் நல்லா பண்ணியிருக்க முடியாது. செமன் அனாலிசிஸ் ரிப்போர்ட் வந்ததுன்னா நம்மளுக்கு வந்து இன்னும் கிளியர் கட் ஸ்டேட்மெண்ட் கிடைக்கும். எதையுமே ரிலீஸ் பண்ண மாட்டேன்றாங்களே.
ஓகேங்க சார். ஸோ அதில் ஒரு வெளிப்படைத்தன்மை வேணும், அதை கோரிக்கையாக வைப்போம். ஃபைனலாக இது மாதிரி பாதிக்கப்படுற ஒரு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுற லேட் டாக்டர்ஸ், நர்சஸாக அவங்களுக்காக இருக்கட்டும், இல்லை சொசைட்டிக்காக இருக்கட்டும், என்ன சொல்லிக்கணும்னு நினைக்கிறீங்க?
லாஸ்ட்டாக வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, பயப்படாதீங்க. ஏன்னா வந்து நம்ம ஊரில் வந்து இவ்வளோ தூரம் இண்டிவிஜுவலாக நம்மளால பேச முடியுது, கேள்விகளை வைக்க முடியும். எல்லாருக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தைரியமாக உங்களோட உரிமை குரலை வந்து சொல்லுங்க. அதே மாதிரி எல்லாருக்கும் யூனிட்டி தேவை, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பொண்ணுக்கு பாதிப்பு இல்லைன்னா மற்ற பொண்ணுங்க இதில் வராமல் இருக்கிறது, ஒரு பையனை மற்ற பசங்க சேராமல் இருக்கிறதுன்றதை தாண்டி இங்கே எல்லாருமே சேர்ந்து குரல் எழுப்புறதுனால தான் வந்துட்டு ஒரு விஷயத்துக்கு சொல்யூஷன் பிறக்குது. ஸோ இதை பார்த்து வந்து எல்லாருமே உங்களோட நாங்கள் சொன்ன அந்த டிமாண்ட்ஸ் எல்லாமே உங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சிசிடிவி, செக்யூரிட்டி, இண்டிவிஜுவல் ரூம்ஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க. ஒரு பேஷண்ட் பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட ஒரு அட்டெண்டர் ஒருத்தர் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு வலியுறுத்துங்க. இது எல்லாமே நம்ம பண்ணாதான் ஃபியூச்சரில் இந்த டாக்டர்ஸ் மீதான அசால்ட்டு ப்ளஸ் இந்த மாதிரி rape and brutal murder cases வந்து குறையும். கவர்மெண்ட் இதுக்கு ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆர்டர், இந்த ஸ்டேட்ல தான் நடந்தது நம்மளுக்கு நடக்கலையேன்னு சொல்லிட்டு அலட்சியமாக விடாம இப்பயே நம்ம ஹாஸ்பிட்டல்லாம் ஸ்ட்ரிக்ட் பண்ணுறது வந்து நல்லது.
கண்டிப்பாங்க சார். உங்களோட பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் நிறைய வழிமுறைகளையும் இவ்வளோ நேரமாக எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார், வாய்ப்புக்கு நன்றி சார். Thank you.